gurudaya நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலில் பல ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களை உங்களுக்காக தரவிருக்கின்றோம். எங்கள் சேனலுக்கு வருவது இதுவே முதன்முறை என்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ தொகுப்பில் சித்ரா பௌர்ணமி நாளின் சிறப்பும் மற்றும் எதற்காக இந்நாளில் சித்திரகுப்தனை வழிபட வேண்டும், மேலும் யார் இந்த சித்திரகுப்தர் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற பல அரிய தகவல்களை விரிவாக காண்போம். சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி திதியே சித்ரா பௌர்ணமி நாளாக போற்றப்படுகின்றது. சித்திரை மாதம் முழுவதும் சூரியன் மேஷத்தில் இருப்பார். மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெறுவதால் சூரியனுக்கு இம்மாதத்தில் பலம் அதிகம். பௌர்ணமி நாளில் சந்திரனும் பலம் பெறுவதால் இந்நாள் சக்தி வாய்ந்த சிறப்புமிக்க நாளாக கருதப்படுகின்றது. பௌர்ணமி நாளில் பெண்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடுகள் நடத்துவதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் சித்ரா பௌர்ணமி நாளுக்கு வேறொரு சிறப்பும் உள்ளது. இந்த நாளில்தான் தர்மராஜாவின் உதவியாளர் சித்திரகுப்தர் அவதரித்தார். ஒவ்வொரு ஜீவராசியின் பாவ புண்ணிய கணக்குகளை பராமரிக்கும் பணிகளை சித்திரகுப்தரே செய்கின்றார். அவரை பொதுவாக நாம் வழிபட மாட்டோம். ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்று இவரை வழிபட்டால் நம் வாழ்வில் சில விசேஷ பலன்களை நாம் அடைய முடியும். சித்ராகுப்தர் பார்வதி அம்மனுக்கு மகனாக ஒரு சித்திரம் வடிவமாக பிறந்தார். பின்னர் அவர் கோமாதா காமதேனுவின் கருவில் அவதரித்து சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்ததால் சித்திரகுப்தராக அழைக்கப்பட்டார். சித்ராகுப்தர் கேது பகவானுக்கு அதிதேவதையாகவும் விளங்குகிறார். எனவே இவரை சித்ரா பௌர்ணமி அன்று வழிபட்டால் கேதுவால் ஏற்படும் நாகதோஷம் மற்றும் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தனி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு கேது தசை நடப்பவர்களோ அல்லது ஜாதகத்தில் கேதுவால் தோஷம் பெற்றவர்கள் வந்து வழிபட்டு சென்றால் அவர்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகின்றது. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி நாளன்று இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த விசேஷமிக்க சித்திரகுப்தர் ஆலயம் எங்கு உள்ளது, அன்று எப்படி சித்திரகுப்தரை வழிபட வேண்டும் என்பதை விரிவாக காண்போம்.
சித்ரகுப்தர் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நெல்லுக்கார தெருவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் அனைவரும் அறிந்த பிரசித்தி பெற்ற காஞ்சி காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. பொதுவாக கேது தசை நடப்பவர்கள் அவர்கள் பிறந்த நட்சத்திர நாளன்று இங்கு வந்து சித்திரகுப்தரை வழிபட்டு செல்வது வழக்கம். இங்கு வந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் திருமணம் விரைவில் நிகழும் என்ற நம்பிக்கையும் மக்களுக்கு உண்டு. சித்ரா பௌர்ணமி நாளன்று இங்கு சிறப்புமிக்க பூஜைகள் நடைபெறுவதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். எனவே இந்நாளை தவறவிடாதீர்கள். முன்னதாக திட்டமிட்டு இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்லுங்கள். கோவிலுக்கு வர இயலாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் இல்லத்திலே சித்திரகுப்தரை நினைத்து வழிபடலாம். சித்திரகுப்தர் கோமாதாவின் கருவில் அவதரித்ததால் அந்நாளில் பால் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை தவிர்த்து விரதமிருங்கள். பூஜை அறையில் பழங்களை படைத்து சித்திரகுப்தரை வணங்கினால் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். மேலும் இந்நாளில் சித்திரகுப்தரை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கப் பெறுவீர்கள்.
இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். பல ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் சேனலில் பதிவிடும் வீடியோ தொகுப்புகளை உடனுக்குடன் பெற அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.